வேற விட இதான் பெஸ்ட்டு. ரேட் அதிகம்.
அம்மா. வாடா வாடா வாடா, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா. அப்புறமா அப்புறமா.
அங்கே இரு, நீ உஷாரா இரு.
என்ன இவ்வளோ பெருசு இருக்கு?
உஷாரா இரு, உஷாரா இரு.
ஐயோ.
எட்டவா எட்டவா.
நான் வந்து ரெடி பண்ணல பின்னாடி. அப்படியே அப்படியே. என்னடா இது? ஜிலேபி மீட்டர் இருக்குது. அது வேற ஏதோ ஒன்று இருக்கு வந்துருக்குல்ல.
போடுங்க போடுங்க, மாற்றி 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 போடுங்க, மாற்றி மாற்றி போடுங்க.
தள்ளி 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 விடு.
இன்னொரு இது போடுங்க, போகாது.
எல்லாம் அங்கே போயிடுச்சுடா. பைலட் தான், வெறும் பைலட் தான். அந்த கோடியால
வரேன் அப்படியே.
போயிடுச்சுடா. என்னடா பெருசாக காணும்?
பெருசு போயிடுச்சுடா.
பெருசுந்தடா. இப்படி நிறைய
விடு.
அப்படியே அனுப்பிச்சு வா. இல்லை உள்ளே போயிடுச்சு விட.
எடுத்து ஃபஸ்ட்டு பெருசு மட்டும் எடுத்துக்கிட்டு அது கையால் தடவி பார்த்துக்கலாம்.
உள்ளே போயிடுச்சு.
இந்த இப்படி இப்படி இப்படி.
அங்கேயும் தலை தரைய.
சரியான.
இல்லை, அதை நான் பிடிச்சிக்கிறேன்டா, விட்றா, ஏன்டா அதை போட்டு.
பெரிய பாப்பா. சாயங்காலம் போகிறேன்.
வாடா வாடா வாடா, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா. அப்புறமா அப்புறமா இழுத்து வாடா. என்ன 2 கிலோ நல்லா
ஆ.
போட்டு அலப்பாங்க அலப்பாங்க அலப்பாங்க, அங்கே தான் நிற்கிது.
வளைய மாட்டேங்குது.
அப்படியே பிடிச்சி வரேன்.
கொடை ஒன்று இருக்குது, கொடை இருக்குடா.
அதான் அதான்.
அல்ல இங்கே போட மாட்டேன்.
போ, தூக்குடா தூக்குடா.
போயிடுச்சா பெட்டில பெட்டி போகுதுடா.
போயிடுச்சா? அப்போ இந்த பக்கம் போடு, அந்த பக்கம் போடு.
எனக்கு பெட்டி போகுது, எனக்கு பெட்டி போகுது,
2 கிலோ இருக்குடா.
எனக்கு பெட்டி போச்சுடா.
என்ன கண்டேண்ணா?
விளாங்குங்க 2 கிலோ இருக்குங்க விளாங்கு.
எல்லாம் எனக்கு மாட்டினா போதுடா.
இல்லை
எனக்கு பெட்டி போச்சுடா. இப்படி வாயா,
இது நான் கையால் தடவுறேன். ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிறேன்.
தடை வேணாம், அப்படியே வாயா. அங்கேயே அடிச்சு அடிச்சு வாயா, அடிச்சு அப்படியே அங்கேயே அடிச்சோ.
எங்கே
அங்கே அங்கே அது தெரியல. இல்லை
இல்லை போயிருக்கண்டா. 2 கிலோ தாண்டி இருக்கும்டா அது.
என்ன சொல்கிற?
இந்தா இது புடி, இது கொண்டு ஃபஸ்ட்டு கொட்டிட்டு வாயா. இது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கிறேன்.
அலம்பாத எத்தனை வந்து
அண்ணா இருக்கா?
அப்படியே அப்படியே
சீக்கிரம் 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 சீக்கிரம். தரையில் தானே வந்து ஏறும் அது.
வார்த்தை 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 வார்த்தை
இரு இரு, புடி வலையை புடி ஃபஸ்ட்டு.
இருங்க இருங்க, அப்படியே பொறுமையாக, ஒன்றும் அவசரப்படாதீங்க, பொறுமையாக.
வலையை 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 புடி, அப்படியே புடி, அப்படியே பிடிச்சிக்கோ.
வார்த்தை விட்றா. உன் கையை கையிடும், அந்த கையில ஏடும். அப்படிதான்
தா தா நிற்கிது பாரு, தா நிற்கிது பாரு, டே நிற்கிது பாரு.
அண்ணா
ஆமா
இல்லை.
பெருசா அண்ணா அண்ணா இவ்வளோ பெருசு இருக்கு.
ஆமாடா, அப்படி அங்கே அங்கே இரு. நீ உஷாரா இரு, உஷாரா இரு, உஷாரா இரு, உஷாரா. எங்கேயும் போக முடியாது வாடி.
ஐயோ அண்ணா விட்றாதீங்க அண்ணா, அண்ணா அண்ணா விட்றாதீங்க.
இன்னொன்று வந்துச்சு, இன்னொன்று வந்துச்சு, இன்னும் ஒன்றும் வரல.
வராரு ஓட்டுறா.
ஆ
அப்பா
ஏய் ரெண்டு இருக்குடா.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
ஆ
ஆ ஒன்று வந்துச்சு. தூக்குடா தூக்குடா, பெருசு வந்துச்சுடா, தூக்குடா.
தூக்குண்ணா தூக்குண்ணா.
இன்னொரு போனா போனா போடா, மேலே போடா, வந்து வந்துச்சு போ.
ஐயா போ போ, நீ போ,
ஐயோ அப்பா என்ன இவ்வளோ பெருசு இருக்கு? என்ன இது மாதிரி பார்த்ததே இல்லை நான்.
நீ மட்டும் போ. டேய் சரிடா.
ஐயோ என்னடா இது?
உட்காந்தா
காலை போய் முடிஞ்சு என் கையில் அமுத்தது ஓடு.
எப்பா
இன்னொன்று இருக்கு, இன்னொன்று இருக்கு. அதே முடிஞ்சா
விளாங்கண்ணா இது?
விளாங்கன்னா
ஆ
விளாங்கன்னா சரியான விளாங்க.
ஆமா,
ஐயோ
நம்ம ரேட்டு இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது.
பார்த்து பார்த்து பார்த்து
பார்த்து சைண்டு
அப்படியே தூக்கி சாக்குள்ள போட்டு எல்லாத்தையும்.
அங்கே போகாதீங்க, அங்கெல்லாம் ஒலையா இருக்கும்.
இங்கே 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 போங்க.
ஆமாம் ஆமாம், முடிஞ்சண்ணா முடிஞ்சண்ணா, ஏட்டண்ணா
இங்கே வந்துருங்க.
ஐயா அதெல்லாம் கூடாது.
ஏட்டண்ணா. இதெல்லாம் கிடைக்காதுண்ணா.
அங்கே எடுத்துட்டு போட்டுமா? இது எப்படி இன்னொன்று இருக்கான்னு பார்க்குறேன். இது எப்படியா? கையில் கையில் இல்லை, ஃபஸ்ட்டு இருக்கான்னு பார்த்துக்கிறேன்.
வேணாம், வேலை தான் வேணும், கையில் போக முடியாது.
எப்பா
சாக்குள்ள கொடுமா, அப்படியே சாக்குள்ள வலைய விடா. முடிங்க விட்டப்பா.
ஆமாம், கொட்டிட்டு வா.
ஏன் ஏன்னா நான் 3 கிலோ இருக்க மாட்டேங்கண்ணா.
கண்டிப்பாக இருக்கும்.
இதில் கூட தாங்க இருக்கும்.
இல்லை பாம்பே இருக்கடா பார்க்கறதுக்கு.
இல்லை அது பார்க்கவே கொடூரமாக இருக்குண்ணா அது.
நான் பயப்படவே இல்லையா? அதை பார்த்துட்டு பயப்படவே இல்லையா?
ஆ
வர்றா குட்டி மாதிரி இருக்கு.
அதை பார்த்துட்டேன்
ஐயோ
எப்பா நான் இது வரைக்கும் பறிச்சு
நான் சொன்னேன்ல.
ஃபஸ்ட் டைம் நான் இதுமாரி பார்க்குறது.
பார்த்ததே, முதல் பறிச்சு நான் பார்த்தே கிடையாது. வரைக்கும் எப்படி அதான் பார்க்குறேன்.
விலங்காரம் வந்து இல்லை ஒன்று பாரு.
வேளாங்க வேளாங்க
விலங்கு அங்கே பற்றி இல்லை எவ்வளோ நீட்டா
ஒரே வேலையில எவ்வளோ மீனை பாருங்க.
அடிக்கல வேணாதான்.
அடிக்கலாம்.
இன்னொன்று இருக்குடா.
ஆ நீ வாங்கண்ணா அண்ணா, இது மட்டும் வாங்கண்ணா.
வர வர இது இங்கே வாணி பெஸ்ட். இது இந்த பிடிச்சி பிடிச்சி போடா.
பத்தாவலியா?
முளைச்சி
அப்புறம் அங்கே வந்து விட்டு போட்டு போ.
என்னது இரு இரு போயிடும்.
அப்பா இது இதில் முள் இருக்கும்ல அதில்.
வேமுள்ள மட்டும்தான்.
முள்ளு இருக்காது.
வேற கூட பெஸ்ட்டு இது.
அப்படியே எடுத்து உள்ள போடாம.
வேற விட பெஸ்ட்டு இருடா.
இருங்க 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 இருங்க.
ஓகே
வேற விட இதான் பெஸ்ட்டு.
எப்பா
அம்மா, இதை எடுத்து போட்டு போம்மா.
ரேட் அதிகம்.
தனியாக விட்டுரு போயிருப்போம் கலை வழியில்.
அவர் கரெக்டாக பார்த்துட்டாரு அவரு.
நான் கரெக்டாக பார்த்துக்கணும்.
அது ஓரத்துக்கு தானே ஏறும். அது
சைடில் தான் அது ஒன்று சின்னது ஒன்று இருக்குது.
ஒரு பார்ப்போம்.
மேலே வந்துருங்கண்ணா.
இல்லை வேணாம் இருறா,
வேணாம்டா சொக்கே, அது பவர் தெரியாது உனக்கு. சருக்குன்னு இதாகும்.
அதெல்லாம் கொடுத்து அப்புறம்லாம் அப்படி தானே உள்ள விடலாம்.
நான் மேலே வந்து பிடிச்சி காட்டுறேங்க உங்களுக்கு.
ஆ சரிண்ணா, ரோட்டில் போட்டு பார்த்துக்கலாண்ணா.
வாயை பொழக்குது.
இல்லை அப்படியே சாப்பாடு எடுத்து வந்துடுண்ணா.
நான் உள்ள விட்டலாம், எங்கேயும் போகாத விடணும்.
அதே விட்டுட்டா
நீ வலைய விட்றா. விடு விடு.
கடிக்கும்.
அடிச்சு
கடிக்காது கடிக்காது.
பயமாக தான் இருக்கு. வாயை பார்த்தா
இருந்தாலும்
வா.
நல்ல பாம்பு மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு.
என்னண்ணா அது இவ்வளோ பெருசு இருக்குது?
இந்த மண்டை நோக்கி பற்றி உள்ள
அதான் பயமாக இருக்குது. நல்ல பாம்பு செய்கிற மாதிரி செய்யுது.
கொத்தி நிற்கிற மாதிரி இருக்கு.
ரெண்டு கையில் போடுறா,
பிடிக்க முடியாதுடா கையிலலாம். நீ லேசாக நினைக்கிறாத,
அடிக்காதுல்ல ஆளை.
கடிக்காது.
டே
அப்படி தூக்கி உள்ளே போடு. ஏ இந்த முனையை விட்டுறாதடா, இது புறா நீ.
அண்ணா அந்த பக்கம் கேப் கிடச்சுன்னா அது போயிட்டே இருக்கும் சல்லுன்ட்டு.
போதுடா, போதும் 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 போதும்.
ஆ வலையில் போட்டு கொடுங்க, அவ்வளோதான். அப்படி மேலே வந்துருங்கண்ணா.
இன்னொன்று இருக்குதுங்க, இன்னொன்று.
ஒன்று தான், ஒன்று தான்டா.
சரி விடு, இந்த சிலேப்பெல்லாம் பொறுக்கி போகிறேன்.
போருக்கு போ.
வாடா வா, அப்படியே தூக்கிட்டு போவோம், போதும்.
என்னடா அடிக்க ஒன்றே முடியாதா?
ஐயோ,
வெட்டவா வெட்டவா.
எடுத்துங்க.
இது பேர் மீனை இது வரைக்கும் பார்த்ததே இருக்க மாட்டீங்க. எப்படி இருக்கு பாருங்க.
வாயை திறக்குது.
என்ன மீன் அது பேர்?
விலாங்கு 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 விலாங்கு.
விலாங்கு.
சைஸ் பெருசா.
ஓகேண்ணா, அவ்வளோதாண்ணா. ஆ
புடி பார்க்க புடி.
சூப்பர்ண்ணா.